அமெரிக்காவில் தீபாவளி எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஈவன் பண்ணுவாங்களா இல்லையான்னு கூட தெரியல. ஏன் அப்படின்னா நம்ம ஊரில் வந்து ஒன் வீக்குக்கு முன்னாடியே, ஒன் வீக்காக ஒன் மந்த்லேருந்தே வந்து டவுனுக்கு போவோம், ட்ரெஸ் எடுப்போம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்ரி வீக் எல்லோரும் போவாங்க. என்ன சொல்கிறது, அதெல்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு தீபாவளி வந்துடுச்சுன்ற ஃபீல் இருக்கும். ஆனால் இங்கே அமெரிக்காவில் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்கேயும் யாரும் போய் ட்ரெஸ் எடுக்க போகிறதில்ல. என்ன ட்ரெஸ் இருக்கோ அதை தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிலர்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஊரில் அம்மா அப்பா இந்த அவங்கெல்லாம் வந்து எடுத்து அனுப்பி விட்றாங்க. அந்த மாதிரியும் வந்து அங்கேருந்து, ஏன்னா எத்னிக் வேர் வந்து இங்கே அமெரிக்காவில் அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை. கிடைச்சாலும் காஸ்ட்லி, ரொம்ப காசு ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ எல்லாருமே நம்ம ஊரில் வாங்கி தான் இங்கே அனுப்பி விட்றாங்க. இது வந்து ஏதோ தீபாவளி செலப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் வாக்கபிள் இருக்கனால ஓகே நம்மளும் போய் என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஃப்ரைடே ஈவினிங்கே கிளம்பி வந்துட்டோம். Five thirty to eight thirty event அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி கிளாத்ஸ்லாம் சேலுக்கு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் பார்த்தேன், இந்த இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து டென் டாலர் அப்படின்னா வந்து ஒரு eight fifty nine hundred okay தான் அப்படின்னு சொல்லிட்டு, மற்ற நிறைய வந்து இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, அந்த ஆர்ட் ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் தான் நிறைய வச்சுருந்தாங்க. விளக்கு, இங்கே எல்லாமே வந்து இந்த மோஸ்ட்லி டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் வந்து நிறைய போட்டிருந்தாங்க எல்லா ஷாப்லேயும். நம்ம கார்த்திகை தீபத்துக்கு தான் அந்த விளக்கு இதெல்லாம் வந்து நிறைய டெக்கரேட் பண்ணுவோம். ஆனால் இங்கே தீபாவளிக்கே இங்கே நிறைய போட்டிருந்தாங்க. எல்லா ஷாப்ஸ்லேயுமே இருந்துச்சு. பட்டேல் பிரதர்ஸ், அப்புறம் இந்தியன் கிராசரி, எல்லா ஷாப்லேயும் பார்த்துருந்தேன். சரி இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி தான் நாங்கள் வந்தோம். வந்து நானும் பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய ஸ்டால்ஸ் தான் போட்டிருந்தாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா எல்லாரும் இந்தியன்ஸ் தான் வந்து இது வந்து ஒன்று என்ன சொல்கிறது, இங்கே பக்கத்தில் வந்து ஒய்எம்சிஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் நிறைய வந்து என்ன சொல்கிறது ஆக்டிவிட்டீஸ்லாம் நடத்துவாங்க போல். ஸோ அதில் வந்து எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பிராஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸ்டாச்சூஸ்லாம் இருந்துச்சு, அழகழகாக இருந்துச்சு ஸ்டாச்சூஸ்லாம். பட்டு ரேட்டு வைஸ் கொஞ்சம் கூட தான், ஏன்னா அங்கேருந்து அவங்க இம்போர்ட் பண்ணி தானே இங்கே கொண்டு வந்து விற்கிறாங்க. ஸோ அதனால் பட் பார்க்குறதுக்கு ரொம்ப எல்லாமே அழகாக இருந்துச்சு. எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு நாங்களும் வீடியோ கேப்சர் பண்ணணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஸ்டெட்டு தான், எல்லாமே ஹேண்ட்மேடு தான். குட்டி குட்டி பாசி வச்சு இந்த நைலான் நூல் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதில் தான் வச்சு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் த்ரெட்டு, சில்க் த்ரெட் வச்சு பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து அழகாக எப்படி அந்த பின்னாடி ஒரு கேர்ள், அந்த கேர்ளோட காதில் மாட்டியிருந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. பட் நாங்கள் எல்லாமே பார்த்தோம், எதுவும் ஒன்றும் பெருசாக அவ்வளோ வாங்கலை. அழகாக பார்த்துட்டு இந்த சில்க் த்ரெட்டு இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் ரொம்ப வருஷங்களாகவே எல்லோரும், நான் ஈவன் நானே செஞ்சுருக்கேன். ஜிமிக்கிலாம் வந்து செஞ்சுருக்கோம். அப்புறம் எங்கள் அப்பா வந்து பேங்கிள்ஸ்லாம் வந்து நாங்கள் உட்காந்து செஞ்சோம். அதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து ஏதோ கார் ஃப்ரெஷ்னர் மாட்டிக்கிறது, அதுக்கு வந்து ஒரு டெக்கரேட்டிவாக வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. கிளிட்டர்ஸ்லாம் போட்டு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு வீடியோலாம் கேப்சர் பண்ணோம்.
இங்கே வந்து தீபாவளி எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்ட வரைக்கும் என்னென்ன சொன்னாங்க, வீட்டிலலாம் வந்து நம்ம வெடி வெடியெல்லாம் வந்து வெடிக்கக்கூடாது, அதுக்குன்னு தனியாக பிளேசஸ் இருக்குது, அங்கே தான் போய் வெடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா இது, இதை வெடிக்கிறதுக்காண்டி இதை வாங்கிட்டு நம்ம போய் ஒரு இடத்துல உட்காந்து வெடிச்சிட்டு வர்றதுக்கு எதுக்கு? நம்ம ஊர்லனா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வெடிச்சு என்ன சொல்கிறது, எவ்வளோ குப்பை கிடக்குது பாரு, நான் தான் ஜாஸ்தி வெடித்தேன், எங்கள் வீட்டில் நிறைய பட்டாசு வாங்கினோம், அந்த மாதிரிலாம் சின்ன பிள்ளையில வந்து சொல்லிகிட்டு இருப்போம். இங்கே அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ன சொல்கிறது, எந்திரிச்சு நம்ம ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காமிச்சிட்டு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு என்ன சொல்லுவேன் ஜாலியாக வந்து சாப்பிட்டுட்டு அன்றைக்கி காலையிலேயே வந்து நல்லாயிருக்கும். காலையில் வெள்ளனா எந்திரிச்சிருவோம். எந்திரிச்சா அம்மா வந்து என்ன சொல்கிறது, எண்ணெய் வச்சு விடுவாங்க. எண்ணெயெல்லாம் வச்சுட்டு நல்லா போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டு ட்ரெஸ் எல்லாம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு காலையிலே சுட சுட வடையெல்லாம் போட்டு நல்லாயிருக்கும் அந்த டே. ஆனால் இங்கே அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, எல்லாமே மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. தெரியல, பட் வேறு வேறு வழி இல்லை, இவ்வளோ தூரத்துக்கு அப்புறம் வந்துட்டோம் நம்ம. பட் அந்த மாதிரி ஃபீல் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்களாம் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டப்போ வந்து ஒரு நாலஞ்சு ஃபேமிலி சேர்ந்து நாங்கள் வந்து ஸ்வீட்ஸ்லாம் பண்ணுவோம், முறுக்கு பண்ணுவோம், எல்லாமே செய்வோம் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. அதுக்கப்புறம் அன்றைக்கி பாட்லக் மாதிரி எல்லோரும் சமைச்சு எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி நாங்களும் இங்கே செலிப்ரேட்லாம் பண்ணுவோம். அதே மாதிரி கிராக்கர்ஸ்லாம் வாங்கிட்டு போயிட்டு நிறைய இடத்துல எல்லாம் ஃபயர் ஒர்க்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, எங்களுக்கு ஃபஸ்ட் இயர் அப்படின்றனால வந்து என்ன சொல்கிறது, எங்களுக்கு எதுவும் தெரியலை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதை கேட்டுக்கிட்டோம். எங்கெங்கே ஃபயர் ஒர்க்ஸ் நடக்குதோ பக்கத்தில் இருந்தால் நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். இந்த தடவை நாங்கள் எதுவும் அவ்வளோ பெருசாக எதுவுமே வந்து என்ன சொல்கிறது ஸ்வீட் பலகாரம்லாம் பண்ணதில்லை. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம். நாங்கள் எல்லா தடவையும் வந்து ஊருக்கு நம்ம கிளம்பி போயிடுவோம். வீட்டில் அம்மா எல்லாமே பண்டு போட்டு ஸ்வீட்ஸ் வாங்கியிருப்பாங்க, அதுக்கப்புறம் செஞ்சுருப்பாங்க. அங்கே அத்தை வீட்டில் போனால் அங்கே அத்தை வீட்டில் எல்லாமே நிறைய ஸ்வீட்ஸ் இருக்கும். அதனால் பெருசாக வந்து நான் எதுவுமே பண்ணதே இல்லை. ஒரு தீபாவளி கூட நான் வந்து என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டிலனா தனியாக நாங்கள் இருந்த வீட்டில் கொண்டாடினது இல்லை. எல்லா தடவையும் வந்து அம்மா அப்பா அத்தை மாமா அப்படி தான் கொண்டாடி இருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம், தெரியல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் அந்த மாதிரியே தான் எல்லோரும் இங்கே வந்து ஸ்வீட்ஸ்லாம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, சிலர் பண்ணுறாங்க, பண்ணி கொண்டாடுறாங்க. நாங்களும் இங்கே வந்து பார்த்தோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அட்லீஸ்ட் பார்க்கும்போது. ஆனால் இந்த ஈவெண்ட்டில் பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம மோஸ்ட்லி இந்தியன்ஸ் தான் வந்திருந்தாங்க. அங்கே ஸ்டால்ஸ் வச்சுருந்தவங்களும் இந்தியன்ஸ் தான். எல்லாருமே வந்து அழகாக வந்து என்ன சொல்கிறது, சாரீஸ்லாம் கட்டிட்டு வந்திருந்தாங்க. நல்லா டான்ஸ் ஆடிட்டு நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம இந்தியன்ஸ் எவ்வளோ தான் கடல் கடந்து வந்தாலும் வந்து நம்மளோட கலாச்சாரத்தை எதையுமே மறக்காமல் இன்னமும் வந்து அது எல்லாமே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து என்ன சொல்கிறது, நம்ம வீட்டை மிஸ் பண்ணாலும் பட் இங்கேயும் வந்து என்ன சொல்கிறது, அட்லீஸ்ட் நம்மளால் வந்து இதெல்லாம் பார்க்க முடியுது. இப்படி ஒரு ஈவெண்ட்டு இருக்குது, செலிப்ரேட் பண்ணுறாங்க, அது அப்படின்னாவது வந்து நம்மளுக்கு தெரியுது. நான் இந்த அளவுக்கு கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலை இப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு. எனக்கு அடுத்த நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறது, மற்ற இடங்கள்ல தெரியல. இப்போ நாங்கள் இருக்கிறது நிறைய இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. எங்கள் கம்யூனிட்டியாக இருக்கட்டும், பக்கத்தில் எல்லாமே நிறைய இந்தியன்ஸ் தான் இந்த ஏரியா ஃபுல்லாமே. ஃபேமிலி ஒரு நாலு ஃபேமிலி இருந்துக்கோம். நாங்களுமே ஆளாளுக்கு ஏதாவது சமைச்சு அன்னைக்கு என்ன சொல்கிறது, சண்டே ஆக்சுவலாக மண்டே வந்து தீபாவளி ஆஃபீஸ்லாம் எதுவும் லீவ் இல்லை. அதனால வந்து நாங்கள் சண்டேவே வந்து எல்லாம் குக் பண்ணி நம்மளாக செலிப்ரேட் பண்ணிக்கலாம், சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டிருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட் உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. I think உங்களுக்கும் பார்க்க பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
Until then, bye from Ilavarasi. மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.